பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. நமச்சிவாய். வணக்கம். ஆன்மீக பாதையில் உங்களுடன் நான் இளங்கோ. தம்பிரான் தோழர். தம்பிரான் தோழர்னா யாருன்னு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அது சுந்தரமூர்த்தி சுவாமிகள். இந்த சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கும் பரவை நாச்சியாருக்கும் திருமணமாகிறது. திருவாரூரில் ஒரு இனிமையான இல்லறம், இறை அருளோடு கூடிய இல்லறம் நடந்து கொண்டிருக்கிறது. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் தினம் அந்த திருவாரூர் இருக்கக்கூடிய அந்த தியாகராஜ பெருமானுடைய ஆலயத்துக்கு செல்கிறார். தேவார பாடல்களை பாடுறாரு, திரும்பி வர்றாரு. இப்படி போய்கிட்டு இருக்குது. ஒரு நாள் இறைவன் அவர்கிட்ட ஒரு பணி சொல்கிறார். இறைவன் பணிக்கிறாங்க சுந்தரமூர்த்தி சுவாமிகளை, நீ இந்த மாதிரி திருத்தொண்ட பதிகம், திருத்தொண்ட தொகை பாடு அப்படின்னு சொல்கிறாரு. சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் கம்ப்ளை பண்ணுறாரு. நான் பாடுறேன்னு பாடி முடிக்கிறார். இறைவனுக்கு நல்ல மகிழ்ச்சி. அப்போது இறைவன் என்ன சொல்கிறாருன்னா, அசரீரியாக சொல்கிறாரு. இவருடைய பேர் வந்து நம்பி ஆரூரன், இயற்பேர் நம்பி ஆரூரன். அழகாக இருக்கிறதுனால சுந்தரர் அப்படின்னு சொல்கிறாங்க. சுந்தரம் என்று சொன்னாலே அழகுன்னு பொருள். இவர் நம்பி ஆரூரன். அப்போ அசரீரியில் இறைவன் சொல்கிறாரு, நம்பி ஆரூரா, இன்று முதல் உனக்கு நம்மை தோழனாக தந்தோம்னு சொல்றார். நல்லா கேட்கணும். உனக்கு நம்மை தோழனாக தந்தோம். இப்போ யோசனை பண்ணி பாருங்க, தந்தோம்னு சொல்றாரு. நீ எனக்கு நண்பன், நான் உனக்கு நண்பன் அப்படி சொல்லியிருக்கலாம். அப்படி சொல்லலை. உன் உனக்கு நம்மை தோழனாக தந்தோம். ஏன் தந்தோம்னு சொல்றாரு? இறைவனுக்கு எதையுமே தரக்கூடிய பழக்கம் தான் இருக்கு. நம்ம கிட்ட இருந்து பெறக்கூடிய பழக்கம் எதுவுமே இல்லை. ஏன்னா நான் இப்போ ஒரு பொருளை இறைவனுக்கு சமர்ப்பிக்கிறேன் அல்லது பிரார்த்தனை மூலமாக செய்கிறேன், வேண்டுகோள் வச்சிருக்கிறேன், அதை செய்கிறேன்னு சொன்னா அந்த பொருள் முழுவதுமே இறைவன் எனக்கு கொடுத்தது. அதுல இருந்து ஒரு பகுதியைத்தான் எடுத்து இறைவனுக்கு கொடுக்குறேன். இறைவன் எனக்கு நூறு சதவீதம் பொருளை கொடுத்துருக்கிறான், பொண்ணை கொடுத்துருக்கிறான்னு வச்சு கொடுப்போமே, அதுல நான் ஒரு சிறு பகுதியை தான் இறைவனுக்கு கொடுக்குறேன். இறைவன் எனக்கு கொடுத்தது ஒரு பகுதி, அது பத்து சதவீதமா இருக்கலாம், இருபது சதவீதமா இருக்கலாம். எனக்கு நிறைய இறைவன் மேல அன்பு இருக்குப்பா அப்படி வச்சுக்கோங்க. இப்போ நான் நூறு சதவீதம் இறைவன் கொடுத்ததை நான் திருப்பி கொடுத்தாலும் இறைவன் எனக்கு கொடுத்ததைத்தான் நான் திருப்பி கொடுக்குறேன். நானா எதையும் கொடுக்கல, கொடுக்கவும் முடியாது. அதை இறைவன் விரும்புறதும் கிடையாது. அப்போ நானா கொடுக்கணும்னா என்ன கொடுக்கணும்? இறைவன் என்னை படைக்கும் போது எனக்குள்ளே மனசை மட்டும்தான் வச்சான். ஆனா அந்த மனசுல அன்புங்கிறது நானா உருவாக்கணும். இறைவன் மேலே எனக்கு அன்பு எவ்வளவுக்கு எவ்வளவு நான் உருவாக்குகிறேனோ, இறைவன் மேலே நான் எவ்வளவுக்கு எவ்வளவு அன்பை செலுத்துகிறேனோ, அந்த அன்பை அளவில்லாத விருப்பத்தோடு இறைவன் பெற்றுக்கொள்கிறான். இதுதான் மனுஷங்க செய்கிறது.
மற்ற நம்ம செய்யறதெல்லாம் நம்முடைய திருப்திக்காக செய்கிறோம், அவ்வளவுதான். இறைவனுக்கு நான் அதை செஞ்சேன் இதை செஞ்சேன்னு சொல்றதெல்லாம் நம்முடைய திருப்திக்காக செய்கிறோம். சரி விடுங்க. இப்போ தம்பிரான் தோழராயிட்டாரு, இறைவனுக்கு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் நண்பராயிட்டாரு, தோழராயிட்டாரு. இந்த விஷயம் திருவாரூரில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் தெரியுது, அதை சுற்றி இருக்கக்கூடிய எல்லா கிராமங்களுக்கும் தெரியுது. இவருடைய பெருமை இந்த எல்லா இடத்துக்கும் பரவுது. அப்போ பக்கத்துல ஒரு ஊர் குண்டையூர், குண்டையூர் கிழார்னு ஒருத்தர் இருக்கிறார். இந்த கிழார்னு சொன்னீங்கன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, நிறைய நிலபுலன்களை வச்சிருக்கிறவங்கள நிலச்சுவாந்தார், அல்லது இந்த குட்டி ஜமீன்தார் இன்னைக்கு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி அன்னைக்கு இருக்கக்கூடியவங்களுக்கு நிறைய நிலபுலம் வச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு பேர் கிழார்னு பேரு. இந்த குண்டையூர் கிழார் இவர் என்ன செய்யறாருன்னா, இந்த விஷயத்தையெல்லாம் கேள்விப்படுறாரு. இவருக்கு சுந்தரர் மேல அளவு கடந்த ஒரு பக்தி, ஒரு மரியாதை, அன்புன்னு வச்சுக்கோங்களேன், அப்படி இருக்கிறார். இவர் என்ன யோசிக்கிறாருன்னா, சுந்தரமூர்த்தி சுவாமிகள் தினம் எந்திரிச்சு கோயிலுக்கு போயிடுறாரு, சாமி கும்பிடுறாரு, தேவார பாடல்களை பாடுறாரு, திரும்பி வர்றாரு. அவருக்கு பின்னாடி பெரிய அடியவர்கள் கூட்டம் வேற போகுது. இவர் இறைப்பணியிலே இருக்காரு, இவர் சாப்பாட்டுக்கு என்ன செய்வாருன்னு யோசிக்கிறார். இப்ப அவர் என்ன செய்றாரு, தன்னுடைய விளை நிலங்களிலே இருக்கக்கூடிய விளைஞ்சு வரக்கூடிய எல்லா பொருட்களையும் எடுத்து அவருக்கு நெல், அரிசி, பருப்பு, காய்கறி என்னென்ன தேவையோ, வாழை, சர்க்கரை என்ன இருக்கோ அது எல்லாத்தையும் அவர் தேவையானதை எடுத்து அவருக்கு அனுப்பி வைக்கிறார். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அதை மகிழ்வாக பெற்றுக்கொள்கிறார். அந்த வீட்டில் இருக்கக்கூடிய அந்த பறவை நாச்சியார், அந்த அம்மையார் வந்து இதையெல்லாம் சமையல் செய்து அமுதாக அடியார்களுக்கெல்லாம் படைக்கிறாங்க. இப்படி அவங்களுடைய வாழ்க்கை போய்கிட்டு இருக்குது. இப்போ ஒரு சோதனை வருது. ஊரெல்லாம் ஒரே பஞ்சம், மழை இல்லை, வானம் பொய்த்து விடுகிறது, மழை பெய்யலை. இப்போ இந்த கிழாருக்கு ஒரே வருத்தம். என்ன வருத்தம்னா, நெல் இதெல்லாம் விளையிலைங்கிற வருத்தம் இல்லை, சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு நாம கொடுத்துக்கிட்டு இருந்தோமே அந்த கைங்கரியத்துக்கு தடை வருதுன்னு இவர் வருத்தப்படுறாரு. பசியோடையே படுத்துறாரு, தூங்குறாரு. கனவுல இறைவன் வர்றான். ஏன்னா இவர் என்ன வருத்தப்பட்டார், சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு கொடுக்க முடியல வருத்தப்படுறார். அவருடைய தோழர் அல்லவா இறைவன், அவருடைய கனவுல வந்துடுறாரு. வந்து சொல்றாரு, அப்பா சுந்தரன் பொருட்டு உனக்கு நான் நெல்லை தந்தருளியிருக்கிறேன், எடுத்துக்கொள்னு சொல்லிட்டார். சிவபெருமான் என்ன செய்யறாருன்னா, தன்னுடைய தோழனான குபேரனை அழைக்கிறார். குண்டையூர்ல கொஞ்சம் நெல்லை போட்டிருப்பான்னு சொல்றாரு. குபேரன் இறைவனுக்கு தோழன். இது நிறைய பேருக்கு தெரியாது. இறைவனுக்கு தோழனா இருக்கக்கூடிய ஒரே ஆள் வந்து குபேரன் மட்டும்தான். அந்த இடத்துக்கு வர்றதுக்கு அவர் நிறைய முயற்சி செஞ்சு தவம் செஞ்சு குபேரன் இறைவனுக்கு நண்பனாக இருக்கிறார். அது வேற கதை. இப்போ குபேரன் சொன்ன உடனே குபேரன் என்ன செய்யறாருன்னா, குண்டையூர் பூராமே நெல்லு மலையை குமிச்சிடறான், மலை மாதிரி நெல்லு. இந்த கிழார் காலையில எந்திரிச்சு வெளியில வந்து பாக்குறாரு வாசல்ல.
மலை மாதிரி நெல் குமிஞ்சிருக்கு. வாழ்க்கையிலே பார்க்கல, அவ்வளவு நெல் குமிஞ்சிருக்கு. இவருக்கு அற்புதம், என்ன ஒரு இறைவனுடைய அற்புத காட்சி செஞ்சிருக்கிறான் பாருங்க, இந்த அழகான திருவிளையாடல் செஞ்சிருக்கானே, இப்படி ஒரு மகத்தான ஒரு பணியை இறைவன் நமக்கு செஞ்சு கொடுத்துருக்கானே நினைச்சிட்டு சந்தோஷப்படுறாரு. இந்த நெல்லெல்லாம் சுந்தரமூர்த்தி சுவாமிகிட்ட சேர்க்கணுமே நினைக்கிறாரு. அவர்கிட்ட ஆள் இல்லை. அதனால விஷயத்தை சொல்லிடுவோன்னு இவர் சுந்தரமூர்த்தி சுவாமிகிட்ட சொல்றதுக்காக திருவாரூருக்கு போறாரு. இடையிலேயே இறைவன் என்ன செய்யறாருன்னா, சுந்தரமூர்த்தி சுவாமியுடைய கனவுல வந்து, அப்பா உனக்கு நெல் நான் குண்டவரில் போட்டிருக்கேன், போய் எடுத்துக்கோன்னு சொல்லிட்டாரு. இப்போ சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் அதை வர்ற வர்ற வழியில் வர்றாரு. ரெண்டு பேரும் நடுவிலேயே பாதையில சந்திச்சுக்கிறாங்க. ரெண்டு பேசிக்கிட்டே போறாங்க. அங்க போய் பார்த்தா மலை மாதிரி இருக்கு. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் மனம் மகிழ்ந்து போகிறார். இறைவனுடைய கருணையை நம்ம என்னன்னு சொல்றது அவர் அப்படி வியந்து பார்க்கிறார். இப்படி இருக்கிறார். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை அவர் யோசிக்கிறாரு. அப்ப கிழார் சொல்றாரு, இவ்வளவு நெல்லையும் என்னால வந்து திருவாரூருக்கு கொண்டு போறதுக்கு எனக்கு வழி இல்லை, நீங்க தான் சாமி ஏதாவது பார்த்து செய்யணுங்கிறாரு. இவரும் யோசனை பண்ணிட்டு ஊருக்கு திருப்பி வர்றாரு. வர்ற வழியில திருக்கோளிலி, அந்த ஊர் பேரு திருக்கோளிலி அப்படிங்கிற ஊர், அந்த ஊருக்குள்ள இருக்கக்கூடிய அந்த இறைவனுடைய ஆலயத்துக்கு உள்ள போறாரு. உள்ள போய் இறைவனை வேண்டுறாரு. இப்போ ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இவருக்கு சுந்தரமூர்த்திக்கு சுவாமிக்கு இறைவன் இறைவன் என்கிற நிலையில் இருக்கிறார். நம்ம மாதிரி தான் இருக்கிறாரு, அந்த நிலையும் மறக்கலை. அதே சமயத்துல இறைவன் இவருக்கு தோழனாகவும் இருக்கிறார். இந்த மார்க்கத்துக்கு பேரு சக மார்க்கம்னு பேரு. இறைவனை தோழனாகவும் இவர் பார்க்கிறார். இப்போ தோழர்கள்னு சொன்னா நம்ம எப்படி என்ன செய்வோம்? நமக்கு நல்ல தோழர்கள், நெருங்கிய நண்பராக இருந்து என்ன செய்வோம்? கேலி பண்ணுவோம், கிண்டல் அடிப்போம், நமக்குள்ள நிறைய விஷயங்களை பரிமாறிக்கிறோம், ஒளிமறைவு இருக்காது. எந்த விஷயத்தை யார்கிட்ட சொல்லணும்னாலும் ஒரு நல்ல நண்பனாக இருந்தால் அவங்ககிட்ட நம்ம சொல்லுவோம். இது மனிதனுக்கான நட்பு. வள்ளுவ பெருமானே சொல்லுவார். என்ன சொல்வார்? உடுக்கை இழந்தவன் கை போல அங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு. நம்ம வேட்டியோ ஆடையோ நெகிழும் போது இந்த கையானது வேகமா அதை நெகிழ விடாம அவிழ விடாம பிடிச்சிக்கிறது பார்த்தீங்களா? அந்த வேகம், அந்த ஸ்பீடு அப்படி இருக்குமா நண்பன். அவன் நமக்கு ஒரு துன்பம்னா ஓடி வந்து உதவி செய்யணும், உதவி செய்வான். ஆனா ஓடி வர்ற வேகம் இருக்கு பாருங்க, இந்த கை மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாரு. இது மனிதர்களுக்கான நட்பு. இங்க நம்ம பார்க்கக்கூடிய வித்தியாசமான நட்பு, இறைவனுக்கும் மனிதனுக்கும் உள்ள நட்பை பார்க்கிறோம். இவர் கோயில் நின்று பாடுறாரு, நட்பையும் பாடணும், கேலி கிண்டலும் பாடணும், அதே சமயத்தில் பக்தியும் இருக்கணும். இவருக்கு தேவை அந்த நெல் அங்க கொண்டு சேர்க்கணும். இதை பாடுறாரு பாருங்க, திருக்கோளில் அந்த எம்பெருமானை அவர் சொல்றாரு, நீல நினைந்தடியேன் உம்மை நித்தமும் கைதொழுவேன், நீல நினைந்தடியேன் உம்மை நித்தமும் கைதொழுவேன். பக்தி வந்துருச்சா, ஆன்மீகம் வந்துருச்சா? ரெண்டு வரி. அடுத்தது பாடுறாரு, வாழென்ன கண்மடவாள் அவள் வாடி வருந்தாமே. யாரே? பரவை நாச்சியார் அங்க இருக்கிறார்.
வாழென்ன கண்மடவாள் அவள் வாடி வருந்தாமே. கோளிலி எம்பெருமான், கோளிலி இங்கே எழுந்தடிக்கு எழுந்தருளிருக்கக்கூடிய எம்பெருமானே, கோளிலி எம்பெருமான் குண்டையூர் சில நெல்லு பெற்றேன். குண்டையூர்ல கொஞ்சம் நெல் வாங்கியிருக்கிறாராம். சில நெல்லு யோசனை பண்ணி பாருங்க, அங்க இருக்கிறது மலை, இவர் சொல்றது சில நெல்லு. நீ தானே தந்த சில நெல்லு. யோசனை பண்ணணும். சில நெல்லுன்னு இவர் சொல்றாரு. நம்மை போன்ற மனிதர்களுக்கு அது மலை மாதிரி நெல்லு. ஆனால் இறைவனுடைய தன்மையை பார்க்கும்போது அவன் எவ்வளவு உயரத்தில் இருக்கிறார். அவனுக்கெல்லாம் இது வந்து சில நெல்லு. இதை லேசா கிண்டல் அடிச்சும் போடுறாரு. சில நெல்லு தந்திருக்கப்பா, ஏதோ போனா போகுதுன்னு. குண்டையூர் சில நெல்லு பெற்றேன். அடுத்த ரெண்டு வரிகளை அவர் இறைவனை தன்னுடைய தோழனாகவே பாவித்து பாடுகிறார். என்ன பாடுறார் பாருங்க. கோளிலி எம்பெருமான் குண்டையூர் சில நெல்லு பெற்றேன், ஆள் இல்லை எம்பெருமான் அவை அட்டித்தரப்பணியேன்றார். ஆள் இல்லை எம்பெருமான் அவை அட்டித்தரப்பணியே. என்கிட்ட ஆள் இல்லை, நீ என்ன செய்வே ஏது செய்வே தெரியாது, யாரையாவது விட்டு அந்த நெல்லாம் அங்க கொண்டு போய் திருவாரூர்ல சேர்த்துருன்றார். நீள நினைந்தடியேன் உம்மை நித்தமும் கைதொழுவேன், வாழென்ன கண்மடவாள் அவள் வாடி வதங்காமே. கோயிலி எம்பெருமான் குண்டையூர் சில நெல்லு பெற்றேன், ஆளில்லை எம்பெருமான் அவை அட்டித்தர பணியேன் பாடி முடிக்கிறாரு. இந்த பாடலை கேட்டு இறைவனுக்கு அவ்வளவு மகிழ்ச்சி. அவர் உடனே அசரீரியா சொல்றார், சுந்தரா சரி நீ வீட்டுக்கு போ, நான் அதுக்குள்ளேயே நெல் அனுப்பிச்சு வச்சிடுறேன், அங்க பரவநாச்சியாரை பார்த்துக்கிட சொல்லுன்னு சொல்லிட்டார். ராத்திரியோட ராத்திரியா பூத கணங்களை அனுப்பி அந்த நெல்லெல்லாம் கொண்டு போய் திருவாரூர்ல சேர்க்க சொல்லிட்டார். பூதம் வேலை பார்த்தா எப்படி வேலை ஆகும்னு தெரியும். குண்டையூரை பூரா வலிச்சு எடுத்துருச்சு. நேரம் எல்லா நெல்லையும் கொண்டு திருவாரூர்ல தட்டிட்டாங்க. எப்படி தட்டியிருக்காங்க? திருவாரூர்ல பரவைநாச்சியார் இருக்கக்கூடிய அந்த திருமாளிகை முன்பாக நெல் குமிஞ்சு கிடக்குது, அந்த தெருவில் நெல் குமிஞ்சு கிடக்குது, திருவாரூர் முழுவதுமே நெல் குமிஞ்சு கிடக்குது. இந்த அம்மையார் காலை எழுந்துச்சு வீட்டை திறந்து பார்க்குறாங்க, வெளியில வாசல்ல பூரா நெல் பார்க்குறாங்க. இவ்வளவு நெல் இருக்கு, சாலையில் எப்படி நடந்து போக முடியும், தெருக்கள் எப்படி நடக்கிறது? அவங்க பார்க்குறாங்க, ஒரு பறை எடுத்து அறிவிக்கிறாங்களாம், ஊர் மக்கள் எல்லாரும் அவங்கவுங்க வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற நெல்லை அவங்கவுங்களே எடுத்துக்கங்கன்னு சொல்லிட்டாங்க. மக்களும் சந்தோஷமா எடுத்துக்கிறாங்க. பேசுறாங்க, பாரு அந்த அம்மாவுக்கு வீட்டம்மாவுக்கு நெல் வேணும்னு சுந்தரம் எப்படி நெல் அமுச்சு வச்சிருக்காரு பாருங்கன்னு சொல்லி பேசிக்கிறாங்க. அவங்கவுங்க தேவையான நெல் எடுத்துக்கிறாங்க. சாலையும் சரியாயிருது, எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறாங்க. இந்த அம்மையாருடைய பரந்த மனப்பான்மையை பார்க்குறோம். இப்போ நானா இருந்தால் என்ன செய்வேன்னு யோசனை பண்ணி பாருங்க. நம்ம என்ன செய்வோம்? எனக்கு என் வீட்டுக்குள்ள ஒரு நூறு மூடை நெல் அடுக்கி வைக்கலாம். ஆனா எனக்கு ஒரு நண்பர் ஐநூறு மூடை கொடுத்துட்டார். அப்படி ஐநூறு மூடை கொடுக்கறதுக்கு எனக்கு நண்பர்லாம் கிடையாது, சொல்றேன் ஒரு பேச்சுக்கு. ஐநூறு மூடை எனக்கு கொடுத்துட்டார், வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டாரு. நூறு மூடை தான் உள்ள வைக்க முடியும். இந்த நானூறு மூடை நான் என்ன செய்வேன்? பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்களாம் கூப்பிட்டு, ஐயா நீங்களாம் எடுத்துக்கோங்க அப்படின்னு நான் சொல்லுவேன்? சொல்ல மாட்டேன், நானே எடுத்து வச்சுக்கிடுவேன். ஏன்னா இது போல எனக்கு ஒரு வாய்ப்பின்மை கிடைக்குமா? கிடைக்காது.
சுந்தரருக்கு கிடைக்கும், பரவைநாச்சி அந்த அம்மையாருக்கு கிடைக்கும். இப்போ அந்த அம்மையார் வேணும்னா உப்பு இல்லை புளி இல்லைன்னா வீட்டுக்காரரை பார்த்து ஐயா ஐயனே வீட்டில் புளி இல்லை உப்பு இல்லைன்னு சொல்லுவாங்க. அவர் என்ன செய்வார்? சிவபெருமான்கிட்ட சொல்லுவார். அவருடைய தோழர் இல்லையா? சிவபெருமான் என்ன செய்வார்? மூட மூட உப்பையும் புளியும் அனுப்பிச்சு வச்சிருவார். நமக்கு அப்படியா? அப்படியா இதை பார்க்கறது சொல்லுங்க. அப்படியே அதை பார்க்கணும்? அப்படி இல்லை. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் இறைவன் மேல வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை இவ்வளவு வச்சுக்கோங்க, இவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்கிறாரு, அன்பு வச்சிருக்கிறாரு. நாம இறைவன் மேல இவ்வளவுதான் அன்பு வச்சிருக்கிறோம். இப்ப நம்ம என்ன கேட்கணும்? இறைவா, சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு நீ அள்ளி அள்ளி அள்ளியே கொடுத்தியே, எனக்கு நான் வச்சிருக்க அன்புக்கு தகுந்த மாதிரி நுள்ளி நுள்ளியாவது நீ கொடுக்கலாமே அப்படின்னு கேட்கணும். நமக்கு தெரியும், இறைவன் நுள்ளி நுள்ளி கொடுத்தாலும் அது எவ்வளவு பெருசாக வரும்ன்றது நமக்கு நல்லாவே தெரியும். அப்படித்தான் கேட்க முடியும். நான் உன் மேல வைத்திருக்கிற அன்புக்கு தகுந்த மாதிரி எனக்கு நுள்ளி நுள்ளி கொடுப்பா, அது எனக்கு போதும் இறைவன்கிட்ட கேட்டா இறைவன் இந்த காரியத்தை நிச்சயமாக செய்வான் என்று சொல்லி விடைபெறுகிறேன். ஆன்மீக நெஞ்சங்களுக்கு எனது அன்பும் வணக்கமும்.